துப்பாக்கிகளுக்கு எதிரான தோட்டாக்கள் என்ற முழக்கத்துடன் இருசக்கர வாகன பேரணி, தீவிரவாத எதிர்ப்பு இருசக்கர வாகன பிரச்சாரம் கோவையிலிருந்து காஷ்மீர் வரை 100 வாகனங்களில் பயணம். ஜம்மு காஷ்மீரின் பல்காமில் கடந்த ஏப்ரல் 22 அன்று நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 22 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டதை கண்டித்தும் சலோ எல்ஓசி என்ற புதிய சமூக அமைப்பு அமைதியையும் ஒற்றுமையும் வலியுறுத்தும் வகையிலும் ஒரு மாபெரும் புல்லட் பைக்கர் பேரணியை ஆரம்பித்துள்ளது. கேரளாவின் ஆன்மீக தலம் காலடியிலிருந்து தொடங்கி ஜம்மு காஷ்மீரின் எல்லை அருகே உள்ள டீட்வாலில் உள்ள சாரதா யாத்ரா க்ஷேத்ராவில் நிறைவடையும் இந்த பேரணி சுமார் 3600 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க உள்ளது. துப்பாக்கிகளுக்கு எதிரான தோட்டாக்கள் என்ற முழக்கத்துடன் இந்த பயணம் பயங்கரவாதத்திற்கு எதிரான உறுதியையும் நாட்டின் மீள்தன்மையையும் வெளிப்படுத்துகின்றது. இந்த புல்லட் பேரணியில் 100க்கும் மேற்பட்ட ராயல் என்ஃபீல்டு பைக்குகள் பங்கேற்கின்றன. பல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் அப்பகுதியில் அமைதி நிலை திரும்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தும் வகையிலும் இந்த அமைதி பயணம் நடத்தப்படுகின்றது. இந்த பயணத்தின் வழித்தடம் இந்தியாவின் ஆன்மீக மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தையும் கடந்து வருகின்றது. ஆதி சங்கராச்சியாரின் பிறந்த இடமான காலடியில் இருந்து தொடங்கி டீட்வாலில் அமைந்துள்ள சாரதா யாத்ரா க்ஷேத்ராத்தில் முடிவடையும். இந்த பாதை இந்தியாவின் தெற்கில் இருந்தும் வடக்கு வரை ஆன்மீக ஒற்றுமையை பிரதிபலிக்கிறது. சாரதா பீடம் தற்போது பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாலும் டீட்வாலில் அமைக்கப்பட்டுள்ள இந்த யாத்திரை மையம் அந்த புனிதத்தின் நினைவு சின்னமாக விளங்குகின்றது. இந்த பயணம் ஜூன் 1ஆம் தேதி கேரளாவில் தொடங்கி இன்று கோவை வழியாக சென்றனர். ஜூன் 12 அன்று முடிவடைகிறது. பயணத்தின் போது கேரளாவின் பசுமையான சமவெளிகளில் இருந்து காஷ்மீரின் பனிமலைகளுக்குள் வரை இந்தியாவின் பல்வேறு நிலப்பரப்புகள் ஊடக பைக்கர்கள் பயணம் செய்கின்றார்கள். ஒவ்வொரு கிலோமீட்டரும் நாட்டின் ஒற்றுமையையும் ஆன்மீக அடையாளங்களையும் கொண்டாடும் ஒரு கட்டமாக இருக்கின்றது. இந்த இயக்கம் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்திய ஒரு அணியை நிற்க வேண்டும் என்ற செய்தியை கொண்டு வந்து அமைதி, ஒற்றுமை மற்றும் மீள்தன்மை ஆகியவற்றின் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கின்றது. புல்லட் பைக்குகள் கர்ஜிப்பது இனி வன்முறைக்கு பதிலாக அமைதிக்காக என்றும் பயங்கரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக என்றும் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.
പഹൽഗാം അക്രമത്തിന്റെ പശ്ചാത്തലത്തിൽ രൂപീകൃതമായിട്ടുള്ള സംഘടനയാണ്. ഒരു ഫേസ്ബുക്ക് കൂട്ടായ്മയായിട്ടാണ് ആരംഭിച്ചിട്ടുള്ളത്. അതിനുശേഷം ഒരുപാട് പേര് ഫിസിക്കലി അതിൻ്റെ ഒരു മീറ്റിംഗ് കൂടുകയും അതൊരു സംഘടനയായിട്ട്, ഔദ്യോഗികമായിട്ടൊരു സംഘടനയായിട്ട് രജിസ്റ്റർ ചെയ്യുകയും ചെയ്തു. അതിനുശേഷം സംഘടിപ്പിച്ച മീറ്റിങ്ങുകൾ, അതിലൂടെയൊക്കെയാണ് ഏകോപനങ്ങളൊക്കെ നടന്നിട്ടുള്ളത്. അങ്ങനെയാണ് ഒരു മൂവ്മെൻ്റായിട്ട് 26 ജീവനുകളാണ് പഹൽഗാമിൽ പൊലിഞ്ഞത്. നമ്മൾ 26 ബൈക്കുകളുമായിട്ട് പോയിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. ശങ്കര ജന്മസ്ഥാനത്തു നിന്നാണ് യാത്ര ആരംഭിച്ചത്. കാലടിയിലെ ശങ്കര ജന്മസ്ഥാനത്തു നിന്നാണ് യാത്ര ആരംഭിച്ചത്. ഇത് LOC വരെ, തീത്വാളിലെ ശാരദാ യാത്രാ ക്ഷേത്രം വരെയാണ് സഞ്ചരിക്കുന്നത്. ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ എല്ലാ തരത്തിലുള്ള ആളുകളുണ്ട്. സ്ത്രീകൾ, കുട്ടികൾ, കുഞ്ഞുങ്ങൾ, ജോലിയുള്ള ആളുകൾ, അല്ലെങ്കിൽ IT professionals ആയിട്ടുള്ള ആളുകൾ, എഞ്ചിനീയർമാർ, കർഷകർ, അങ്ങനെ എല്ലാവരും. മലയാളി ഒരു ക്രോസ് സെക്ഷൻ എന്ന് പറയാം. ഭാരതത്തിൻ്റെ ദേശീയ വികാരത്തെ ഉയർത്താൻ വേണ്ടി, ഉണർത്താൻ വേണ്ടി ഭാരതത്തിൻ്റെ തെക്കേ അറ്റത്തു നിന്ന് വടക്കേ അറ്റം വരെ നമ്മളൊരു വലിയ മെസ്സേജുമായിട്ട് സഞ്ചരിക്കുകയാണ്. ചലോ LOCയുടെ പ്രസിഡന്റ് ശ്രീ മണി കാർത്തിക്കാണ് നമ്മുടെ കൂടെ ഉള്ളത്. Secretary Sukanya Krishna, treasurer Sumesh ji, vice president Ranjith ji, ഇവരൊക്കെയാണ് നമ്മുടെ കൂടെ ഇരിക്കുന്നത്. നമ്മൾ ഇവിടുന്ന് കേരളത്തിൽ നിന്ന് സ്റ്റാർട്ട് ചെയ്ത് 26 വണ്ടികളാണ്. ഇടയിലൊക്കെ വെച്ച് നമുക്ക് ധാരാളം ബൈക്കുകൾ ജോയിൻ ചെയ്യുന്നുണ്ട്. അങ്ങനെ നമ്മുടെ മനസ്സിലുള്ള സങ്കല്പ സംഖ്യ 100 ബുള്ളറ്റുകൾ എന്നാണ്. ബുള്ളറ്റ്സ് അഗെയിൻസ്റ്റ് ബുള്ളറ്റ്സ് എന്നുള്ളതാണ് ഇതിൻ്റെ ആശയം. ബുള്ളറ്റുകളെ കൊണ്ട് നമ്മളെ നിശബ്ദരാക്കാൻ വേണ്ടിയാണ് ചിന്തിച്ചത് എങ്കിൽ ഞങ്ങളുടെ ബുള്ളറ്റുകൾ ശബ്ദിക്കുന്നത് ഭീകരതയ്ക്കെതിരെയാണ്. നോ ഫിയർ അഗെയിൻസ്റ്റ് ടെററിസം, അല്ലെങ്കിൽ പറയുകയാണെങ്കിൽ ഭീകരതയോട് യാതൊരു വിധത്തിലുള്ള സന്ധിയുമില്ല എന്ന സന്ദേശം ഉയർത്തിക്കൊണ്ടാണ് ചലോ LOC team യാത്ര ചെയ്യുന്നത്. ഇപ്പോൾ കോയമ്പത്തൂർ ശാരദ ശൃംഗേരി ആശ്രമത്തിൽ ആണ് എത്തിയിട്ടുള്ളത്. ആദ്യത്തെ ദിവസം വളരെ വിജയകരമായി പൂർത്തിയാക്കി. നാളെ രാവിലെ ഞങ്ങൾ ബാംഗ്ലൂർക്ക് യാത്ര തിരിക്കുന്നുണ്ടാവും. സേഫ്റ്റി, നമ്മളെ റോഡ് സേഫ്റ്റി കാര്യങ്ങൾക്കൊക്കെ ആയിട്ടുള്ള ഒരു നിർദ്ദേശങ്ങളും കാര്യങ്ങളൊക്കെ സ്വീകരിച്ചിട്ടുണ്ട്. നമ്മുടെ കൂടെ ആളുകളുടെ ഹെൽത്ത്, വെൽനസ് തുടങ്ങിയ കാര്യങ്ങൾക്കൊരു ഡോക്ടേഴ്സ് ടീം സഞ്ചരിക്കുന്നുണ്ട്. സാമാന്യ മെക്കാനിക്സ് കാര്യങ്ങളൊക്കെ അറിയുന്ന ആളുകളുണ്ട്. ഇതൊക്കെയാണ് റോഡ് സുരക്ഷ, ആളുകളുടെ ശാരീരികവും മാനസികവുമായിട്ടുള്ള ബുദ്ധിമുട്ടുകൾ ഇതൊക്കെ പരിഹരിക്കാനുള്ള സംവിധാനങ്ങളുണ്ട്. ഇനി LOCയിലേക്ക് പോകുന്ന സമയത്തുണ്ടാകുന്ന ദേശീയ സുരക്ഷയുമായി ബന്ധപ്പെട്ട കാര്യങ്ങളൊക്കെ ഞങ്ങൾ പട്ടാളമൊക്കെ ആയിട്ട് സംസാരിച്ചിട്ട് ആണ് തീരുമാനിക്കുന്നുണ്ടാവുക. അങ്ങനെ എല്ലാ ചീഫ് മിനിസ്റ്റേഴ്സിനും ഞങ്ങൾ മെയിൽ ചെയ്തിട്ടുണ്ട്. അങ്ങനെ പ്രത്യേകമായിട്ട് ആരോടത്തും സപ്പോർട്ട് ചോദിക്കുകയൊന്നും ചെയ്തിട്ടില്ല. എന്നാലും എല്ലാ സ്ഥലത്തും വലിയ സന്നദ്ധ സംഘടനകൾ, NGOകൾ ഇവരൊക്കെ ഞങ്ങളോട് വളരെ നന്നായി തന്നെയാണ് സഹകരിക്കുന്നത്.
Mani Karthik, President, Chalo LOC. So Chalo LOC வந்து டெரரிசம்காக ஆப்போசிட்டான ஒரு மூமெண்ட். இதில் வந்து இப்போ 100 பைக்ஸ் இன்வால்வ் பண்ணிருக்காங்க. கேரளாவிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காஷ்மீர் வரைக்கும் போய் 15 டேஸ் தாண்டி 9+ states, 12+ cities தாண்டி ஒரு பெரிய ஒரு மூமெண்ட், நேஷனலிஸ்ட் மூமெண்ட் மாதிரி நம்ம இப்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கோயம்புத்தூரில் வந்திருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் டே முடிச்சிருக்கு. இப்போ வந்து 26 புல்லட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. நெக்ஸ்ட் ஸ்டாப் போகும்போது இன்னும் பைக்ஸ் ஆட் ஆகும். அப்புறம் டெல்லி, ஸ்ரீநகர் வச்சும்போது 100+ பைக்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம விஷ்.
இது வந்து ஒரு பெரிய ஒரு மூமெண்ட், யூத் ஸ்டார்ட் பண்ண ஒரு மூமெண்ட், ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் பின்பற்றி ஸ்டார்ட் பண்ண ஒரு மூமெண்ட். இப்போ இன்னைக்கு இது வரைக்கும் வந்து நிற்குது. பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் நமக்கு சப்போர்ட்ஸ் கிடைச்சிருக்கு. எல்லா விதமான ப்ரிகாஷன்ஸும் நம்ம பார்த்துருக்கு. இப்போ பெரிய ஒரு மூமெண்ட்டாக வரட்டும்னு இப்போது I'm wishing, I'm hoping. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் நம்ம லெட்டர் அனுப்பியிருக்கோம். அதாவது ஸ்டேட்டோட சப்போர்ட் நம்ம இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். 9+ ஸ்டேட்ஸ் இப்போ தாண்டி போகிறோம் நம்ம. எல்லா ஸ்டேட்ஸ்லும் கரெக்டான மெஷர்ஸ், ப்ரிகாஷன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் ஸ்டெப்ஸ் நம்ம இப்போ எடுத்திருக்கோம். எஸ், ட்ரிப்பு சக்ஸஸ் ஆன பிறகு ஹோம் மினிஸ்டர் டெல்லியில் வந்து நம்ம இப்போ லெட்டர் அனுப்பியிருக்கோம் மினிஸ்டர்ஸ்க்காக. ஹோப்ஃபுல்லி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ கன்ஃபார்ம் பண்ண முடியாது, ஆனால் நம்ம சைட்லேருந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நல்லா வரட்டும்னு இப்போது பார்த்துட்டு இருக்கோம். இல்லை சார், ஹெல்த்துக்கான எல்லா விதமான ப்ரிகாஷன்ஸும் இப்போ இருக்கோம். நம்மக்கிட்ட ஒரு மெடிக்கல் டீம் இருக்குது, மெடிசின்ஸ் இருக்குது, அப்புறம் எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுத்துருக்கு. இப்போ ஒரு 20 டேஸாக நாம் எல்லாம் டெய்லி மார்னிங் யோகா பண்ணி ட்ரெயின் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட ஒரு யோகா இன்ஸ்ட்ரக்டர் கூடி இருக்கு. அவரும் பைக்கில் நம்மக்கிட்ட கலந்துருக்கு இப்போ. ஸோ எல்லா விதமான ப்ரிகாஷன்ஸும் எடுத்துருக்கு. எல்லாரும் எல்லா விதமான ப்ரிகாஷன்ஸும் எடுத்துட்டு இருக்கு.
பேர் சுகுமாரன். எங்களோட வந்து பிரதீப் மேனன், ஸ்ரீதேவி, அதுபோல் கோவை மாநகரத்திலேருந்து பலரும் கலந்து இந்த சலோ எல்ஓசி டீம் அவங்க வந்து இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியை தேசியத்தையும் தெய்வீகத்தையும் முன்னெடுத்து பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு எதிராக அவங்க இப்படி ஒரு முயற்சி எடுத்து தேசிய அளவில் ஒருமைப்பாடோட ஒரு சீரிய சிந்தனையோடு இப்படி ஒரு முயற்சி எடுத்து வரும்போது கோவை மக்கள் நாம் அவங்கள நல்லபடியாக ரிசீவ் பண்ணி அவங்கள கவனிக்கணும், அவங்களுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த குறிப்பு அறிஞ்ச உடனே வந்து கோவை மக்கள் சார்பாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மொத்த டீமுக்குமே சிறப்பான வரவேற்பு கொடுத்திருந்தோம். அவங்களுக்கு உண்டான தங்கும் இடமெல்லாம் கொடுத்திருந்தோம். குறிப்பாக சொல்ல போகணும்னாக்கா இவங்க இப்படி வராங்க, 100 பேர் வரப்போறாங்க, குழந்தைகள்லாம் இருக்காங்க, பெண்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு நம்ம கோவை சார்பாகவும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்போது இந்த ஒரு ஏற்பாடு வேணுங்கிறத வந்து சிருங்கேரி மடத்தில் அவங்க சொல்லும்போது கண்டிப்பாக இதை போன்ற தேசியம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு உணர்வாக இருந்தாலும் முன்னாடி இருந்து அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சிருங்கேரி மடத்தில் இந்த இடமும் அவங்களுக்கு உண்டான ஏற்பாடுகளும் இன்று இரவு தங்குவதற்கான பாதுகாப்பான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் கோவை மக்கள் எல்லாருமே வந்து பல விதத்திலையும் வந்து அவங்களை இன்னைக்கு ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு நிறையா விதத்தில் சகாயம் பண்ணியிருக்காங்க. நம்ம அவங்களோட பேசும்போது தெரிஞ்சது இது போல பல ஊர்கள்லையும் அவங்களுக்கு உண்டான வரவேற்புகளை கொடுக்கறதுக்கு பலரும் காத்திருக்காங்க. நம்ம கோவை என்றைக்குமே இது மாதிரி ஒரு விஷயத்துல வந்து சளைச்சதில்லை. தேசியம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சின்ன ஒரு முயற்சினாலும் கோயம்புத்தூர் மாநகராட்சி நம்ம மக்கள் எல்லாருமே முதல்ல நின்று நடத்தியிருக்கோம். அப்போ இவங்களுக்கு உண்டான வரவேற்புகளையும் கொடுத்து அவங்களுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்கோம்.
அதுதான் என்னுடைய.